Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ராசிக்காரங்களும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு எப்படி இருக்குன்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் என்ன தோணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டாவது நமக்கு நல்லது செய்யுமா அல்லது கெட்டது செய்யுமான்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய பேர் ரொம்ப ஏக்கமோட எதிர்பார்த்துட்டீங்க, இந்த வருஷமாவது நம்ம தலையெழுத்து மாறாதான்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு ஆதங்கமாக இருப்பீங்க. சரி, இவங்க என்ன சொல்ல போகிறாங்க, நிறைய பேர் ஜோதிடம் ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் நான் வந்து ஜோதிடத்தில் முறைப்படி டிப்ளமோ, பிஏஎம்ஏ, பிஹெச்டி பண்ணியிருக்கேன். ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் எனக்கு அதில் அனுபவம் இருக்குங்க. ஒரு தந்தியில், தினத்தந்தியில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் எழுதிட்டுருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குமுதம், சிநேகிதி, இது மாதிரி இன்னும் நிறைய நாளிதழ்கள் மற்றும் பல பல யூடியூப்லாம் நான் பேசிகிட்ருக்கேன். சரிங்க, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், கிரகநிலைகள் எப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம இப்போ தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்குண்டான பரிகாரங்களும் நான் இப்போ சொல்ல போகிறேங்க, வாங்க பார்க்கலாம். அதாவது புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில், அதாவது பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு வருஷத்தில் ஏதாவது ஒரு கிரகம்தான் மாறும். அதாவது சனி பயிற்சி ஆயிடுச்சின்வாங்க அந்த ஒரு வருஷத்தில். இன்னும் ஒரு ஒரு சில வருஷங்களை வந்து பார்த்திங்கன்னா குருவும் சனி மட்டும் மாறுவாங்க, அதாவது இடப்பெயர்ச்சி ஆவாங்க. இது மாதிரி பயிற்சிகள் வரும். ஆனால் இந்த ஆண்டு ஒரு பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, சனி பகவானும் மாறுறாரு, குரு பகவானும் மாறுறாரு, அதே மாதிரி ராகு கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இத்தனை கிரகங்களும் பயிற்சி ஆகும்போது நமக்கு என்ன சாதகங்கள் அப்படின்ற சில விஷயங்கள், அது எப்பப்போ மாறுறாங்கன்ற சில விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. என்னென்னா, மார்ச் மாதம் இருபத்தி எட்டாவது நாள் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க. அதனால் சனி பயிற்சி அந்த அந்த டேட்டில் வருதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்கு இல்லையா, அது எப்போனா மே மாதம் இருபதாவது நாள் பயிற்சி ஆகிறாங்க. எப்போதுமே ஆன்டி கிளாக் வைஸ் தான் ராகு கேது பயிற்சி ஆவாங்க, அதாவது பின்னோக்கி நகர்வார்கள். அந்த வகையில் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் மே மாதம் இருபதாவது நாள் அன்னைக்கு மாறும். எதுக்கு இந்த தேதிலாம் சொல்கிறேன்னா, அன்றைக்கி போயிட்டு நீங்கள் கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம், அதுக்காகவும். அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்னைக்கு மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காவது நாள் குரு வந்து ரிஷபத்திலேருந்து மிதுன ராசிக்கு போகிறாங்க. இதுதாங்க முக்கியம். இதுதான் வந்து மேஜர் பிளானட். இந்த பிளானட்டை வச்சு தான் ஒரு ராசி பலன்களை நம்ம கணிப்போம். அதுதான் கோச்சாரம் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாதகம் இருக்குல்ல, அவரவர் ஜாதகத்தில் தனிப்பட்ட லக்னங்கள் மாறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தசாபுத்திகள் மாறும். என்னடா அது இவங்க சொன்னது எனக்கு பலிக்கல உனக்கு பலிக்கல அப்படின்ற சில விஷயங்கள் இருக்குன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் கண்டிப்பாக நான் சொல்கிறது பலிக்கும் ஷுவராக. மீதி டுவெண்ட்டி பர்சன்ட்றது அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ பாதகமான தசைகள் இருந்துச்சுன்னா பாதகம் தான் நடக்கும். நீ என்ன தான் கோச்சாரத்தில் உனக்கு சூப்பராக இருந்தால் கூட ஜாதகத்தில் வந்து கெட்டது, அதை மாரக தசை சொல்லுவாங்களே, அந்த தசைகள் வரும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவரவர் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் என் நம்பர் போடுவாங்க. இதில் பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது டவுட்னா நீங்கள் கேட்கலாம். நம்ம இதுக்கு ஒரு கன்சல்டிங் ஒரு ஆலோசனையும் பண்ணிக்கலாங்க. சரிங்க, இப்போ முதல் ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. அவங்களுடைய ராசிக்கு ஃபஸ்ட்டு அவங்க கேரக்டர் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அதாவது மேஷ ராசி அன்பர்கள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பயங்கர கரடுமுரடாக இருப்பாங்க. பக்கத்தில் வர்றதுக்கே பயமாக இருக்கும். அப்பா அவ்வளோ பெரிய மீசா, அந்த பார்க்கும்போது ஒரு ஒரு ரவுடி மாதிரி, தவறாக நினைக்காதீங்க அப்படி சொன்னால் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு பர்சன் மாதிரி தெரிவாங்க பார்க்குறதுக்கு. ஆனால் பழகிட்டா ஐயோ இவரா அப்படின்ற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, ரொம்ப குழந்தைத்தனமாக பழகுவாங்க. சரி இவர்கிட்ட போய் இத்தனால பயந்தமேன்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா அது மேஷ ராசி தான். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுவீங்க. நீங்களாம் வந்து இந்த கதை பேசி இதெல்லாம் இருக்கா எடுத்தோன்னே கைதான் வாங்க இல்லையா, டக்குன்னு வந்து செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மேஷ ராசி தாங்க. சரிங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு பார்க்குறச்ச இந்த சனி பகவான் இருக்கு இல்லையா, உங்களுக்கு என்னடா அது எடுத்தோன்னே ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். இருந்தாலும் சனி பகவானை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான்றவர் ஒரு நீதிமான். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது நடக்க போகுது, கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்க போகுது, இவ்வளோ தான் பண்ணுவாரே தவிர நீங்கள் ஏழரை சனி வந்தனால உங்களுக்கு கெடுதலே பண்ணுவாருன்றது கிடையாது. நிறையா பேர் ஏழரையில் தான் சிஎம் ஆயிருக்காங்க, ஏழரையில் தான் உள்ளேயும் போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஏழரை வந்து வளர்ச்சி மிக்க ஒரு விஷயமா கூட உங்களுக்கு அமையலாம். அதனால் அவங்க ஜாதகத்தில் லக்னங்கள் தசாபுதிகள் பொறுத்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு நிச்சயமாக ஒன்றும் பண்ணாது. அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல பொசிஷனில் இருந்தால் நிச்சயமாக நல்ல பலன்களை தருவாருங்க. இதெல்லாம் வந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்ல முடியும். இப்போ பொதுவாக வந்து ஏழரை சனி அப்படின்னும் போது நமக்கு என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் மந்தமாயிடும், லேசினஸ் வரும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு கொஞ்சம் தள்ளி போடுவீங்க. சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சோம்பேறித்தனம், மந்தமாக இருக்கிறது, இதெல்லாம் பிடிக்காதுங்க. அந்த சனியை வந்து நம்ம விரட்டணும்னா ஃபாஸ்ட்டாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த நாளைக்கு நாளைக்கு இந்த தள்ளி போடக்கூடாது. இது மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா எந்த ஏழரையும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு சாதகமான ஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் எப்போ வரைக்கும் இருக்காங்கன்னா மே மாதம் வரைக்கும் இருக்காங்க. ஸோ ஏதோ நல்லது செய்யணும், வீட்டில் ஒரு நல்ல சுபகாரியம்னா எதுவாக இருந்தாலும் மே மாதத்துக்குள்ளே பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம்தான் சனி மாறுறாரு, அதாவது ஏழரை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போதுருந்தே உங்களுக்கு நல்லா நல்லா இருக்குது. இந்த நியூ இயர்ன்றது ஜனவரியிலேருந்து தான். ஸோ இப்போதுலேருந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ராகு வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அவர் வந்து விரயஸ்தானத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு போகிறார். ஸோ வந்து அது ரொம்ப பெரிய விஷயங்க. உங்களுக்கு இங்கே ஒரு பெரிய கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா அந்த ராகு வந்து லாபஸ்தானத்தில் வருது. பொதுவாகவே உப ஜெயஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ராகு வர்றதுனால நிச்சயமாக இந்த சனியினுடைய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகும். ஸோ மார்ச்லேருந்து மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பொதுவாக அப்படின்னு போது பரிகாரமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு மிக உன்னதம். என்ன காரணம்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு வீரம் பராகிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஞ்சநேயர் தான் அங்கே வந்துருவார். ஸோ நீங்கள் ஆஞ்சநேயர் பிடி பிடித்து கொண்டீர்கள் என்றாலே பல விதங்களிலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த தடைகள், தாமதங்கள், அப்புறம் இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகிடுங்க. ஸோ வந்து ஆஞ்சநேயருடைய ஸ்லோகங்கள் படிங்க. ஆஞ்சநேயருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க, ஒரு வடை மாலை சாத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை மூல நட்சத்திரம் அவருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரம். அது மாதத்தில் ஒரு மாதத்தில் மாதம் மாதம் ஒரு மூல நட்சத்திரம் அன்றைக்கி கூட போயிட்டு வரலாம். sani peyarchi அன்றைக்கே போகணும் அப்படின்றா அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி சனி சனிக்கிழமை தோறும் நீங்கள் எள் தீபம் ஏற்றுவது இதெல்லாம் மிக சிறப்பான ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு விஷயங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்றது பார்க்கலாங்க.
அதாவது பன்னிரெண்டு ராசியிலேயே மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் தான். அது உங்கள் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு ராசின்னா அது நீங்கள் தான் சொல்லலாம். மற்றபடி வந்து அதிகாரத்தாலாம் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அது நீங்கள் என்ன சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப கலைநயம் உள்ள ஒரு நபர் என்றாலும் அது நீங்கள் தான். ரொம்ப அன்பு, பாசம், இரக்கம் தான் சொல்லிகிட்டே போகலாம். அம்மா மேலெல்லாம் பயங்கர பைத்தியமாக இருப்பீங்க, ஃபஸ்ட்டு அம்மா தான்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு லவபிள் ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் தான். சரி, நீங்கள் வந்து எப்படிப்பட்ட கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய இடத்துல இருந்து மற்றவர்களை பற்றி யோசித்து செயல்படக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். இலைமே அதே கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீஷம்லாம் நிறையா இருக்குது. அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில குணங்கள் மட்டும் மாறும். ஆனால் பேசிக்காக இதுதான் இருக்கும். சரிங்க, இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு புத்தாண்டு அப்படின்னு பார்க்குறச்ச உங்கள் ராசிக்கு ரொம்ப என்ன சொல்லுவாங்க, இது வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்போத்துலேருந்தே உங்களுக்கு ரொம்ப பல பல கஷ்டங்கள், இன்னங்கள் இன்னல்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு பிரச்சனைகள் சொல்லுவாங்களே, சே இதுக்கப்புறம் அடுத்தது நல்லா இருக்குமான்னு பார்த்தா திரும்பி பிரச்சனை, இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து அப்பாடா இந்த இருபத்தைந்தாவது ஆண்டாவது நல்லா இருக்குமான்றது நீங்கள் கேட்கறது புரியறது. நிச்சயமாக கவலைப்படாதீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வருடம் எதுனா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தாங்க. அதுவும் லாபஸ்தானத்தை சனி பகவான் வராருங்க. அதுவும் ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் கொண்டவர் தான் சனி பகவான். அதனால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும்ன்ற அளவுக்கு இருக்குது. புதிய தொழில் ஆரம்பிங்க. இப்போ மே அது அன்ம அன்மேரிடாக இருக்கவங்களுக்கு என்னடா அது திருமணமே ஆகலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஜென்ம குரு வேறு இப்போ இருந்திருக்கு. ஸோ கவலைப்படாதீங்க, குரு பகவானும் இந்த வருஷம் மாறுறதுனால திருமணம் ஆகாதவருக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இது மாதிரியான சில விஷயங்கள், நல்ல நல்ல சுப காரியங்கள் எல்லாமே வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. சரி, நீங்கள் வந்து வழிபடுவது என்ன கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாளை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து துளசி மாலை போட்டுவாங்க. இந்த வருஷம் அமோகமாக இருக்குங்க. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவான். உங்களுக்கு அதாவது உங்கள் குணங்கள் எப்படின்னா ஒரு கால்குலேட்டிவான ஒரு கேரக்டருங்க. எது வந்தாலுமே வந்து நமக்கு தேவை லாபம் தான், எவ்வளோ போடுறோம் வரோன்றதுலாம் இல்லை, எவ்வளோப்பா லாபம் அப்படின்ற ஒரு கேரக்டர் நீங்கள். ஸோ நீ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சனி பத்தில் ஒரு சனி பகவான் வராரு. அதாவது என்ன, பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் சொல்லுவாங்க. ஸோ வேலை இல்லாத மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜென்மத்தில் வரனால ஹெல்த் மட்டும் கொஞ்சம் நல்லா கான்ஷியஸாக பார்த்துங்க. அதுவும் அபவ் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் மேலே இருக்கவங்க சுகர் டெஸ்ட்லாம் எடுத்துங்க, ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு உபஜய ஸ்தானத்தில் ராகு கேதுலாம் வரதுனால மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ உங்களுக்கு இந்த புதிய புதிய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நல்ல காரியங்கள், வீட்டில் சுப காரியங்கள் செய்கிறது, புதிய தொழில் துவங்குவது எல்லாமே வந்து ஜனவரிலேருந்து மேற்குள்ளே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறத விட இப்போ அதாவது வருட முற்பகுதி மிக சிறப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய அதான் பரிகாரம் அப்படின்னு பார்க்கறச்சு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் அதாவது பிள்ளையாரை வந்து பிடிச்சிக்குங்க. பிள்ளையாரை வந்து அதாவது அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வந்து ஒன்பது முறை வலம் வருவது மிக நன்று. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யுங்கள், நல்லதே நடக்கும். கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு பலன்கள் அப்படின்னு பார்க்கறச்ச நமக்கு எப்படி அப்படின்னும் போது கவலைப்படாதீங்க, சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி விட்டுடுச்சிங்க. ஸோ இந்த ரெண்டரை வருஷமாக எவ்வளோ பாடுபடுத்திருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அதெல்லாமே விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாவது நாளுக்கு அப்புறம் சூப்பராகவே இருக்குது. அடுத்தபடியாக பார்க்கும்போது ராகு கேது பயிற்சி இருக்கு இல்லையா? ஸோ கணவன் மனைவி ஒற்றுமையில் மட்டும் சிறு சிறு வாக்குவாதங்கள் வரும். அப்பப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பொதுவாகவே மௌனம் கலகநாசம்வாங்க. ஒருத்தர் திட்டினாரோ ஒருத்தங்க அமைதியாக இருந்துட்டு போங்க. நிச்சயமாக நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே அமையும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி இல்லை, அது இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு தொல்லை. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சுக்கு அப்புறமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. புதிய தொழில் துவங்கலாம், அப்புறம் வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கும். மாணவ மணிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நினைவாற்றல் வரும், அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். சரிங்களா? இந்த உங்களுக்கு அதாவது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்குறச்சு நீங்கள் அம்மன் வழிபாடு தயவு செய்து மேற்கொள்ளுங்கள். அதுவும் பௌர்ணமி விரதம் மிக சிறப்புங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்கள் ராசியிலேயே கேது பகவான் மே மாதம் இருபதாம் தேதி வராருங்க. ஸோ வந்து கிரகண தோஷம்னு ஒன்று இருக்குது. ஸோ தயவு செய்து நீங்கள் ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வருவது நல்லது. இல்லாவிட்டாலும் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, அதாவது என்னென்னா ஒரு பெரியவங்க பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தயிர் சாதம் ஒரு மூணு ச அதாவது மூணு பொட்டலமாவது வாங்கிட்டு என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமாவாசை திதியிலனா நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். காரணம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலேயே கேது பகவானும் களத்திர ஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் அஷ்டம சனியாகவும் வருகிறார். அதனால் அஷ்டம சனியோட தொல்லை நீங்கணும் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்குன்னா எல் தீபம் மறக்காமல் தவறாமல் செய்தால் மிக சிறப்பு. முடிந்தால் மாதத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, மகம், பூரம், உத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் உங்கள் யார் யார் என்ன ஜென்ம நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் அன்று அதாவது சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுவது மிக சிறப்புங்க. அடுத்தது kanni ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் பார்க்கும்பொழுது கண்டக சனியாக ஏழாவது இடத்துக்கு வராருங்க மார்ச் மாதத்துக்கு அப்புறம். அதே மாதிரி குரு பகவான் பத்தில் வருகிறார். நிச்சயமாக கௌரவமான ஒரு தொழில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது ஒரு தொழில் ஸ்தானம். அங்கே குரு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆலோசனை செய்யக்கூடிய அளவுக்கு அதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு விஷயங்கள், இப்படி எண்ணற்ற நன்மைகள் நிச்சயமாக நிகழும். ஆனால் ஏழாவது இடத்தில் சனி பகவான் இருக்கனால களத்திர ஸ்தானத்தில் நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை, கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணால் பொதுவாக விட்டு கொடுக்குற வேலை தாங்க, வேறு என்ன பண்ணுறது, சரிங்களா? அதாவது தெரியாத சாமிக்கு தெரிஞ்ச பேயே பரவாயில்லன்னு வாங்க இல்லையா, அது மாதிரி இருந்துட்டு போகிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் கணவன் மனைவி அந்த சுக்கிர பகவான் இதெல்லாம் மிக சிறப்பாக இருந்தால் இந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. அதனால் இருப்பினும் நீங்கள் சனி பகவானுக்கு தொடர்ந்து அதாவது புதன்கிழமை அன்றும், ஏன்னா உங்களோட ராசி அதிபதி புதன், அதனால் புதன்கிழமை அன்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. இல்லைடா அது இவங்க புதன்கிழமைனா உங்கள் ராசி அதிபதி அன்னைக்கு பண்ணும்போது அது இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை செய்யுங்க. அதே மாதிரி காயத்ரி மந்திரம்லாம் படிங்க. சனியோட காயத்ரி மந்திரம்லாம் செய்யும்போது உங்களுடைய தடைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே விலகிடுங்க. நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது, பாருங்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே நீங்கள் கொஞ்சம் நேர்மையான ஒரு சிந்தனையாளர், நியாயவாதின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா உங்கள் ராசியில தான் அங்கே சனி பகவான் உச்சம் பெறுகிறார். ஸோ அப்போ அதுலேயே தெரிஞ்சுக்கோங்க, தராசு இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். சரி, இந்த ஆண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது இடத்தில் சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க. அது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஷ்டம குருவாக இது வரைக்கும் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் வந்து மாறுறாருங்க. அதாவது பாக்கியஸ்தானத்தில் வராங்க. அது உங்கள் ராசியை வேற பார்க்குறாங்க. அதெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். இந்த ராகு கேது பயிற்சி ஆகிறாங்க இல்லையா, அது பஞ்சம ஸ்தானத்தில் வர்றதுனால முக்கியமாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பாகவே அமையுங்க. எக்ஸப்ட் அப்படின்னு பார்க்கறச்ச அவங்க குழந்தைங்களுடைய விஷயத்த ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் தொழில் தொழிலே போகாதீங்க. அவங்களோடையும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக வந்து உட்கார வச்சு பேசுங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்கள். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைண்ட்லலாம் வந்து ஒரு தவறான ஒரு சொல்லுவாங்க, டீனேஜர்ஸ் பீப்புளாக இருக்கலாம், அல்லது காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கலாம், அவங்களுக்குன்னு பல கவலைகள்லாம் இருக்கலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் மனம் விட்டு பேசுனீங்கன்னா தான் அவங்களுடைய நடத்தைகள் மிக சிறப்பாக அமையும். கொஞ்சம் கண்காணிப்பது மிக அவசியங்க. ஸோ நீங்கள் அவங்கள லிபரலாக விட்டுறாதீங்க. அதே நேரத்தில் ரொம்ப கண்டிப்பாகவும் இருக்காதீங்க. இதுதான் முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு, குழந்தை பெற்றவர்களுக்கு கூற வேண்டிய ஒரு அறிவுரைன்னே சொல்லலாம். மற்றபடி பார்க்கும்போது பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு காலகட்டம். நிச்சயமாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது திருமணம் ஆகாத அன்பர்களுக்கெல்லாம் அதாவது குருபலம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். நிச்சயமாக திருமணம் நடக்கும். அதுவும் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய சுய ஜாதகம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து கிரகங்கள்லாம் மிக அருமையாக இருந்தால் இப்போவே நீங்கள் பார்க்கலாங்க. சரி, என்ன பரிகாரம் செய்யலாம் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது பெருமாளை வழிபடுங்க. அதுவும் குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சொல்லுவாங்க இல்லையா லக்ஷ்மி நரசிம்மர், அந்த சுவாமியை வந்து பிடிச்சுக்குங்க. நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு நமக்கு எப்படி இருக்கும் நீங்கள் ஆவலுடன் பார்க்கறது தெரியறது. சரி, விருச்சிகத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தொல்லை கொடுத்து கொண்டு இருந்த இந்த அர்த்தாசிரம சனி இருக்கு இல்லையா, அது மாறப்போகுதுங்க. அதாவது பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறாங்க. ஸோ உங்களுக்கு அர்த்தாசிரம சனி விடுபடுதுங்க. அது ஒரு பெரிய நல்ல செய்தி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது இருக்கு இல்லையா, அவரும் வந்து எங்கேருந்து எங்கே போகிறான்னா சுகஸ்தானத்துக்கு வராங்க. லாபஸ்தானத்தில் அதாவது இருந்து கொண்டிருந்த இந்த கேது பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாங்க. ஸோ உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு export import business, foreign business, அயல்நாடு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா வெளியூர், நீங்கள் சொந்த ஊரில் இருக்கிறத விட வெளியூரோ இது மாதிரி இடத்துல நீங்கள் மாற்றம் செய்வது மிக நல்லதுங்க. அதே மாதிரி வெளி ஊரில் வந்து நம்ம ஒரு கிளைகளை ஆரம்பிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய தொழிலை இன்னும் மேம்படுத்தும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அதுவும் பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் கொஞ்சம் எட்டி பார்க்கும். இயற்கை மருத்துவத்தை நாடுவது நல்லது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கறச்ச, ஏன்னா உங்களுக்கு அதா அர்த்தாஷ்டம சனி முடிந்தாலும் நம்ம வந்து கடவுளை வணங்குவது மிக நன்று. திருச்செந்தூரில் உள்ள முருக பெருமானை வந்து நீங்கள் வணங்குங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. என்ன காரணம், உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அது ஒரு செவ்வாய் ஸ்தலம் சொல்லலாம். அந்த அளவிற்கு வந்து முருகப்பெருமானுடைய அருளை நீங்கள் பூர்ணமாக பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டை நல்ல விதமாக அதாவது கடக்க கடப்பதற்கு இந்த ஒரு அது பிரார்த்தனை செய்வது, இறைவனை வழிபடுவது மிக நல்லதுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதி யார்? குரு பகவான். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு களத்திர ஸ்தானத்தில் ஏழாவது இடம் என்று சொல்லக்கூடிய குரு பலம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அருமையாக வருகிறார்கள். என்ன காரணம்னா, அந்த தனுசு ராசிக்காரங்க ஏழரெல்லாம் முடிஞ்சிச்சு மேடம், எனக்கு அப்படியே தான் இருக்குன்னா நீங்கள் புலம்பிட்டு இருக்கிறது தெரிகிறது. அந்த குரு உங்களுக்கு மாறுவாருங்க. ஏன்னா இது வரைக்கும் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருந்த அந்த குரு பகவான் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றதுனால நிச்சயமாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள், மறுமணத்திற்காக காத்திருப்பவர்கள், இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நீங்கள் இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி மாணவ மணிகளுக்கெல்லாம் அதிக மதிப்பெண்களுடன் நல்ல நீங்களே அதாவது ஸ்கூலை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல மதிப்பெண்களையும் பெறுவீர்கள். இது மாதிரி பல அற்புதமான விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்கெல்லாம் நடக்க போகுதுங்க. அதே மாதிரி சனி பகவானும் நான்காவது இடத்துக்கு போகிறாங்க. ஆனால் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. அந்த ராகு வந்து உங்களுக்கு உபஜயஸ்தானத்துக்கு வர்றதுனால நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபடுங்க. முடிந்தால் வியாழக்கிழமை அன்று கொஞ்சம் சைவமாக இருப்பது மிக நன்றுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கச்சா சனி பகவான். சனியோட நிலை அப்படின்போது கவலையப்படாதீங்க. இந்த ஏழரை வருஷமாக தொல்லை கொடுத்து கொண்டு இருந்த, அதாவது நிறைய விஷயங்கள், பண நஷ்டம், உயிர் நஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் அதாவது வெளியே சொல்ல முடியாத சில கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு பெரிய விடுதலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மிக சிறப்பாகவே இருக்குங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆறாரு. ஸோ ஏழரை சனி விடு வரக்கூடிய ஒரு காலகட்டங்க. அது உபஜயஸ்தானத்தில் வர சனி பகவான் இருக்கிறனால நீங்கள் எண்ணியதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம். அதுவும் குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு லெவலுக்கு வருவீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் எங்கேருந்து எங்கே போகிறான்னா உபஜயஸ்தானம் ஆறாவது இடத்துக்கு போகிறாங்க. ஸோ ஹெல்த் விஷயத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஸோ உடல்நிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இந்த வெளியே ஹோட்டல்லாம் சாப்பிடாதீங்க. நீங்களே முடிஞ்ச வரைக்கும் வீட்டு உணவை வந்து உட்கொள்வது மிக நல்லதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் சரி எல்லாருக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாகவே அமையப்போகுது, பார்த்துக்கலாங்க. சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஐயப்பனை வழிபடுங்க, பல விதங்களிலும் ஏற்றங்களை தருங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாரு? சனி பகவான். அவர் இப்போ ஜென்ம சனியாக ஏழரை சனியில் இருக்கிறாரு. சரி, இவர் வந்து எப்போ விட போறாரு? ஏன்னா நிறைய அலைச்சல்கள், கால்வலி, அந்த முட்டு வலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி, சின்ன பசங்களும் கூட ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த ஜென்ம சனி அவ்வளோ படுத்தியிருக்கும். நிறைய அவமானங்கள், கெட்ட பெயர், இதெல்லாமே நீங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்குங்க. ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் மார்ச் மாதம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பாதச்சனியாக இறங்குறாருங்க. பொதுவாகவே இந்த தலை உடம்புனும் போது அது அதாவது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம் ஏழரை சனியில். ஸோ இனிமேட்டு நல்லது நடக்கும். திருமணமாகாதவர்கள் நிச்சயமாக ஏழரையில் திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம் கும்பராசி அன்பர்களுக்கு. காரணம், உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் வரும்போது குடும்ப பாரத்தை சுமக்க சொல்லிடுவார். அப்படியாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் குரு வேற வராரு. ஸோ குரு பலமும் சேர்ந்து வருதுங்க. ரெட்டிப்பு ஒரு சந்தோ சந்தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு கேட்கவே வேணாம். இளம் காளையர்களுக்கும் சரி இளம் கன்னியர்களுக்கும் நிச்சயமாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டாகுங்க. சரிங்க, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக அதுலேயும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் நிகழும். வேலை இல்லாதவர்களுக்கு நிரந்தர பணி கிடைக்குங்க. அதான் முக்கியமான விஷயம். அதாவது பர்மனெண்ட்டான ஒரு ஜாப் கிடைக்கும். நிறைய பேர் நான் இந்த கடை அந்த நிறையா மாறிட்டே இருப்பாங்களே, அதெல்லாமே விலகிடுங்க. சரிங்க, இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமையணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், கடவுளை கும்பிடலாம் அப்படின்னு பார்க்குறச்ச பிள்ளையாரை கும்பிடுங்க. காரணம் வந்து உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஸோ பிள்ளையாருக்கு அதாவது இந்த அருகம்புல் இருக்கு இல்லையா, சுவாமிக்கு வந்து சாத்திட்டு வாங்க, ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அழகாக தவிடுபடியாகிவிடும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. அதாவது இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு தான் இருக்குது. சரி, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப உன்னிப்பாக பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசியிலேயே இப்போ சனி பகவான் வராங்க. அதாவது ஜென்ம சனி என்று சொல்லுவாங்க. ஸோ பொதுவாகவே குருவுக்கு சனிக்கெலாம் கொஞ்சம் ஆகாது தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான்காவது என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு பகவானும் மாறுறாருங்க. ப்ளஸ் ராகு கேது இருக்கு இல்லையா, இது வரைக்கும் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ராகு இப்போ இந்த மே மாதம் இருபதாவது நாள் அன்று மாறுறாருங்க. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு போகிறாங்க. மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். என்ன காரணம், அந்த இப்போ இது வரைக்கும் இந்த ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் ராகு இருக்கிறனால இது செய்யலாமா அதை செய்யலாமா கன்ஃபியூஷன்ஸு அப்படி இப்படின்னு அதாவது மனம் அலைப்பாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்தனை விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்குங்க. ஒரு ஸ்டெடி மைண்ட் இருந்திருக்காது. அதாவது அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ன்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் வர்றதுனால என்னடா அது ஏழரை சனியில் கஷ்டங்கள் வருவாங்க. ஏங்க பொதுவாகவே ஒரு எக்ஸாம் எழுதணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதில் நீங்கள் பாஸ் பண்ணால் அந்த நேரங்கள் வந்து உங்களுக்கு இப்போ எக்ஸாம் எழுதுகிற நேரமாக கூட இருக்கலாம். அந்த சனி உங்களை விடுபடும் போது நிச்சயமாக அதுக்கு உண்டான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்க போகுது. ஏன்னா சனியோடைய வேலையே அது சும்மா கெடுதல் செய்யாதவங்களுக்கெல்லாம் வந்து போயிட்டு நான் இல்லை நான் ஏழரை வந்துட்டேன் உனக்கு கெடுதல் பண்ணுன்ற விஷயம்லாம் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏழரையில் தான் ஒருத்தர் வந்து பெரிய உச்சாணியிலையும் போனவங்களாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் தான் வீடு வாங்கினாங்கன்னுவாங்க, ஏழரை சனி தான் கல்யாணம் ஆச்சுன்னுவாங்க, ஏழரை சனி தான் குழந்தை பிறந்துச்சுன்னுவாங்க. இப்படி ஏழரை சனியில் நிறைய விஷயங்கள்லாம் நடக்குங்க, நல்லது இருக்குது. அது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் மிக சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக இந்த நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? அடுத்தபடியாக இந்த குரு பகவான் சுகஸ்தானத்துக்கு வர்றதுனால வீடு இல்லாதவர்கள், அதாவது புதுசாக நம்ம சொந்த வீடு இல்லையன்ற ஒரு ஏக்கங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு சொந்த வீடு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரிந்திருந்திருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் அந்த உங்களுடைய உங்கள் ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருந்தால் மிகவும் அருமையான ஒரு பண வரவுக்கு ஒரு அடிக்கொடி விழலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த ராகு கேது இருக்கு இல்லையா, கேது பகவான் உபஜயஸ்தானத்துக்கு வர்றதுனால அதாவது பெரிய பெரிய அளவிற்கு, அதாவது உங்களை தொட்டவன் கெட்டான மாதிரி நிறையா பேர் உங்களை எதிர்த்தானா அவனுக்கு அவனே ஆப்பு வச்ச மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வருங்க. ஸோ மீனராசி அன்பர்கள் ரொம்ப கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தாகணும். ஏன்னா ஏழரை சனினாலே அவருடைய எண்ணங்கள் என்னென்னா சனியுடையது தள்ளி போடாதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு வைக்காதீங்க, இல்லைன்னா வேறு யாராவது முந்திட்டு போயிடுவாங்க. இது மாதிரி சில விஷயங்களை மட்டும் கருத்தில் கொண்டு பண்ணுங்கள் மாணவ மணிகளும். ஏன்னா ஏழரை சனினும் போது நல்லா படிக்கணும், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல மதிப்பெண்களை எடுக்க முடியும். இல்லைன்னா நமக்கு எல்லாம் ஓவர் கான்ஃபிடன்ஸில் நிறைய பேர் விட்டுருவீங்க. இருந்தாலும் எழுதி பார்ப்பது நல்லதுங்க. சரிங்க, நீங்கள் என்ன பண்ணலாம், எந்த கடவுளை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவானை தாங்க பிடிச்சிக்கணும். குரு பகவானை வந்து அழகாக ஆலங்குடி போயிட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஸ்த சன்னதிக்கு வியாழக்கிழமை அன்று ஒரு மஞ்சள் வஸ்திரத்தை வை சாத்திட்டு வாங்க. சனி பகவானும் நமக்கு இப்போ கெடுதல் இருக்கிறதுனால சனி பகவானையும் சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றி வருவது மிக சிறப்புங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.